போட்டோம் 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 போட்டோம். என்னங்க அவசரம்? 70 மீட்டர் போய் மறுபடியும் ரைட்டு. திருப்பூருக்குள்ள இருக்கிற டிராஃபிக்குள்ளே வந்து வண்டி மட்டும் ஓட்டி பழகிட்டோம்னா, 50 மீட்டர் போய் லெஃப்ட்டு. திருப்பூருக்குள்ளே மட்டும் வந்து வண்டி ஓட்டி பழகிட்டோம்னாங்க, தமிழ்நாட்டில் இந்தியாவுக்குள்ளே எங்கே வேணால் வண்டி ஓட்டிக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டிராஃபிக் அதிகமாக இருக்கும். அப்படி ஒரு மாநகராட்சி தான் பார்த்தீங்கன்னா திருப்பூர். திருப்பூர்னாவே பார்த்தீங்கன்னா பனியன் சட்டி, வேட்டி, டிஷர்ட்ஸு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும். இப்போ அந்த திருப்பூர் 120 110 மீட்டர் போயிட்டு லெஃப்ட்டு.
லெஃப்டா?
Right right, sorry.
அவ்வளோதான் வந்துட்டா சொன்னேன். ரோடு தெரியும், கட் பண்ணி.
இதான் திருப்பூர் மாநகராட்சிங்க. ஆட்டோக்காரன் ஒதுக்கி ஸ்ட்ரெயிட் ரோட். திருப்பூருக்குள்ள வண்டி ஓட்டுறதுனால பயமாக தான் இருக்கு. பூரா பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பில்டிங் தான் பாருங்க. ஹெல்மெட் போடாம. ஏய் பார்த்து, ஏய் லெஃப்ட் கட் பண்ணுண்டா.
அதுலையா? ஸ்ட்ரைட்னா
சரி போ போ போ.
எனக்கு தான் நீ குழப்பற.
அதைத்தான் காமிச்சிருக்குது அப்படி. ஆஹா, சிக்னலை போட்டாங்க ஐயா, சிக்னலை போட்டாங்க. திருப்பூருக்குள்ள வண்டி ஓட்டுறேன்னா அவ்வளோ இதாக இருக்குங்க. Heavy traffic. Go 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 go.
திருப்பூர் நீங்கள்லாம் வந்திருக்கீங்களா? அண்ணி எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க அண்ணி, நல்லா இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் போயிட்டுருக்கோம். நேரத்துலேயே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வேற ஒரு ஷூட்டுக்கு போனங்காட்டி முடியலைங்க. திருப்பூரெல்லாம் முதல் மாதிரி இல்லைங்க. பூரா எல்லாம் பெரிய பெரிய பில்டிங்கு அது இதுன்னு ஆள போனங்காட்டி உங்களுக்கு வந்து அடையாளமே தெரிய மாட்டேங்குது. நீங்கள் திருப்பூரெல்லாம் வந்திருக்கீங்களா? இல்லை திருப்பூரில் நம்ம லைவ் யாராச்சும் பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பின்னலாடை நகரம் அப்படின்னு சொன்னால் திருப்பூர்னு சொல்லுவாங்க. ஆனால் டிராஃபிக் தாங்க பெரிய ஒரு பிரச்சனையே. ஏன்னா திருப்பூரில் வந்து டிராஃபிக் தான். ஏன்னா நிறையா வண்டி வாகனங்கள் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா டிராஃபிக் வந்து தவிர்க்க முடியாமல் ஆகி போச்சுங்க. பார்த்து ஏன்னா தெரியாம தான் போவாங்களா ரெண்டு பேர்? அடுத்த சிக்னல் போட்டுருவாங்க உங்களுக்கு. கார் ஏறுறாங்க. ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்கு வரைக்கும் சிக்னல் போட்டுட்டே இருக்கிறாங்க. பாரு, இங்கே தான் ரோடு ஃப்ரீயாக இருக்குங்க. அடுத்த சிக்னல் எப்போ விழுன்னு தெரியாது. ஸ்ட்ரைட்டு 2 கிலோமீட்டர் ஸ்ட்ரைட் போகணும். ஓ, 60 கிலோமீட்டர். அண்ணா ஒரு நாள் சந்தை வீடியோ லைவ் போடுங்க. ஆமாங்க, இன்னைக்கு மத்தியானம் தாங்க நான் பேசிட்டு இருந்தேன் சந்தை வீடியோ லைவ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம சந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் கம்மியாகி போச்சுங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டு இது மாதிரி எல்லாம் போயிடுறாங்க. நம்ம பாரம்பரியமாக இருக்கக்கூடிய சந்தையில் பார்த்தீங்கன்னா எப்படி போய் மக்கள் எல்லாம் வாங்குறாங்க அப்படிங்கிற லைவ் கண்டிப்பாக போடுறாங்க. நெக்ஸ்ட் வீக் போடுறேங்க.
எத்தனை வண்டி வாகனம் தான் பாருங்க. அடிச்சு பிடிச்சி போனாலும் சிக்னல் போட்டா இல்லை 10 செகண்ட் தான் போயிடலாம். இல்லைங்க, வண்டி வந்து 60 கீழே தான் போயிட்டு இருக்கிறோமுங்க. பாரு, காட்டுறேன் பாருங்க. 46, 47 தான் போயிட்டு இருக்கிறேங்க. ஏன்னா வண்டி ரொம்ப சேஃப்டி முக்கியங்க. பாருங்க, ஓட்டுறாள் ஹெல்மெட் போட்டுருக்காப்ல. ஏன்னா இன்னைக்கு சாலை விதிகளை வந்து நம்ம தான் கடைபிடிக்கணுங்க. இன்னைக்கு எத்தனையோ விபத்துகள் நடக்குது. நாங்கள் அதுக்கு உண்டான எல்லா வேலையும் பண்ணிட்டு ஹெல்மெட் போடாமல் எங்கேயும் போக மாட்டோங்க. அதே மாதிரி வண்டி பார்த்தீங்கன்னா 60க்கு மேலே நாங்கள் போகவே மாட்டோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா 54, 50ல போயிட்டு இருக்கிறோமுங்க. இப்போ இன்னொரு கால் மணி நேரத்தில் லைவ் போட போகிறேங்க. கம்பத்தாட்டம் பெருஞ்சலங்கை ஆட்டம் நடந்துட்டு இருக்குதுங்க. அந்த லைவுக்கு எல்லாம் வாங்க. அதுவும் பாரம்பரிய நம்மளோட கலைகள் தான். அது உங்களுக்கு லைவ்ல வந்துருங்க. இது முடிச்சோன்னா அந்த லைவ் போட்டுருவோம். கண்டிப்பாக எல்லாரும் பாருங்க. உங்களோட பேரன்பு தான் எங்களுக்கு பெரிய பெரிய சப்போர்ட்டுங்க. தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நாங்களும் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோக்களை வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஓகே, டேக் கேர். ரொம்ப நன்றிங்க. திருப்பூர் I miss you. ஆமாங்க. ஆனால் திருப்பூர் வந்தாங்கன்னா யாருக்கு வேலைன்னு வேலை இல்லாமல் போகவே போகாதுங்க. நம்ம வேலை எதுவும் இல்லைன்னு திருப்பூர் வந்தாலும் ஏதோ ஒரு வேலை கிடச்சிருக்கும். அப்படி ஒரு மாநகரம் திருப்பூர் மாநகரம். இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவோட தென்னிந்தியாவோட மான்செஸ்டர் அப்படின்னு சொன்னோம்னா திருப்பூர் தான் சொல்லுவாங்க. எல்லாம் வானளாவிய கட்டடங்களா மாறி போச்சுங்க திருப்பூர். 1.5 கிலோமீட்டர் போயிட்டு லெஃப்ட் கட் பண்ணோன்னு. லெஃப்ட்டு 1.5 கிலோமீட்டர் போயிட்டு பூரா பில்டிங் தாங்க பாருங்க. மீனாட்சி மெடிக்கல், சபரி பூஜை பொருள் ஸ்டோருங்க. முன்னாடி போய்க்கோ. லிங்கா ஸ்டோர். யாழினி குமரன், நன்றிங்க நன்றிங்க. பார்த்தீங்கன்னா சுப்ரீம் மொபைல் கடை, கோவை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்.
இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் சாலையை பற்றி ஹெல்மெட் போடாமல் தான் போகிறாங்க. 750 மீட்டர் போயிட்டு லெஃப்ட்டு. பூர்விகா மொபைல்ஸ். 100 மீட்டர் போயிட்டு லெஃப்ட்டு. 100 மீட்டர் போனால் லெஃப்ட்டு. 60 மீட்ரு. இதில் கேட்டால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருமுருகன் பூண்டி அப்படிங்கிற ஊருக்கு போயிட்டு இருக்கிறோமுங்க. திருமுருகன் பூண்டி கரெக்டாக பக்கமாக வந்துட்டுங்க. 450 மீட்டர் தான். சரிங்க, இவ்வளோ நேரம் நேராளிக்கு வந்த அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றிங்க.